பத்திரகாளியம்மா உந்தன் தாய் வீராம் இந்த வீரம் விளைஞ்ச பொங்கபாளி மன்னாம். இந்த பொங்கபாலி மண்ணிலே வடக்கு முகம் பார்த்து அமைந்திருக்கும் அஞ்சனாதேவி மைந்தனா வந்த மக்களுக்கு வாழ்த்தி வரம் தந்து அன்னதானமிட்டு அமைந்திருக்கும் எந்த தெய்வமே, வாழ்விலே வெற்றி நடை போட வேண்டும் என்று வெத்தலை மாலை ஆயிரத்தி எட்டு. வாழ்விலே இருக்கும் அத்தனை தடைகளையும் வெண்ணெய் போலே உருக வேண்டும் என்று வெண்ணெய் காப்பு அலங்காரம். வாழ்க்கையிலே கூட்டு குடும்பமாக லட்டு போல இருக்க வேண்டும் என்று லட்டு ஆயிரத்தி எட்டு. அதிர்ஷ்டமாக இருக்க வேண்டும் என்று அதிர்ஷ்டமாலை ஆயிரத்தி எட்டு. வாழ்விலே வளமான வாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ வளம் ஆயிரத்தி எட்டு. வலுவான வாழ்வு வாழ வேண்டும் என்று வடப்பாலை ஆயிரத்தி எட்டு. சீரும் சிறப்போட இருக்க வேண்டும் என்று சிலேபி மாலை ஆயிரத்தி எட்டு. வாழ்விலே இருக்கும் அத்தனை துஷ்ட சக்திகளையும் முறுக்கு போல நொறுக்க வேண்டும் என்று முறுக்கு ஆயிரத்தி எட்டு. வாழ்விலே ஒன்பது கிரகங்களும் அடக்கி ஆகின்ற வாயு குமாரனே, உனக்கு இந்த வீரம் இளைஞ்ச பொங்கவாடி மண்ணிலே அன்னமா அன்னம் ஒன்பது அன்னம் வைத்து உனக்கு படையலிட்டு பார்த்த மக்கள் எல்லாம் பாவம் தீர காட்சி தந்த வாரும் ஐயா அஞ்சனாதேவி புதல்வனே. ஐயா வடக்கு முகம் பார்த்து இருப்பதெல்லாம் வாழ்விலே ராமரை பட்டம் சூட்ட போன காலத்திலே இந்த பொங்கபாலி மண்ணிலே அமைந்ததாக ஒரு ஐதீகம். ஐயா நாளைக்கு நீ பிறந்ததாலே இந்த வீரம் இளைஞ்ச பொங்கபாலி மண்ணிலே மூல நட்சத்திரமாம் அமாவாசை திதியிலே உனக்கு அத்தனை படையலிட்டு காண வந்த மக்களுக்கு காட்சி தரே வாரும் ஐயா.
ஐயா, இந்த பொங்கபாலி மண்ணிலே வத்தாத பாலியாம், வத்தாத சுனையாம், வத்தாத நதிக்கு சென்று வந்தால் பாவங்கள் தீரும் என்று ஐதீகம். இந்த பொங்கபாலி மண்ணிலே சின்ன காசியாம் இந்த பொங்கபாலி மண்ணு அத்தனை பாவங்களும் தீருமாம் இந்த பொங்கபாலி மண்ணிலே. இந்த பொங்கபாலி மண்ணிலே கால் வைத்தால் வாழ்விலே வீரம் வருமாம் வீர ஆஞ்சநேயரே. ஓம் சக்தி அனுமந்தா என்று கூப்பிட்டால் எங்கள் உள்ளத்திலே ஒரு சக்தி பிறக்கு ஐயா அஞ்சனாதேவி மைந்தனே. ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமஹே. ஜெய ஜெய ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஸ்ரீ ராம ஜெயம் என்னும் மந்திரத்தை இந்த பொங்கபாலி மண்ணிலே ஊதினால் உங்கள் பாவம் தீருமையா. ஸ்ரீராமம் பிறந்தது அயோத்தியமானே. ஸ்ரீராம ஜெய ராம சீதாராமா கோதண்ட ராமா கோதண்ட ராமா. சீதாராமா கோகுல ராமா இந்த பொங்கபாலி மண்ணிலே கோதண்ட ராமா. ஓம்.